வணக்கம். டியூட் படத்தில் கருத்த மச்சான் பாடலுக்கு தடை. அந்த பாட்டில் அப்படி என்ன சிறப்பம்சம் இருக்கு, இது குறித்து தான் பார்க்க போறோம். இசைஞானி இளையராஜா பேரை கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். அது குறித்து பல பேரும் பல மாதிரி நான் உள்பட பேசியிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நீ இந்த பாட்டை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. இந்த பாட்டுக்குள்ள அப்படி என்னங்க சிறப்பு இருக்கு? ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே நான் ஒரு பதிவில் போட்டிருந்தேன், அந்த சேனல் இப்போ இல்லை, அதனால இதுல மறுபடியும் இந்த பதிவு போட வேண்டியிருக்கு. அதுலயும் குறிப்பா இசைஞானி இளையராஜா காலகட்டத்தை யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சுல வந்தவர். எண்பதுகள் தொண்ணூறுகள்ல எல்லாம் அந்த கணக்கு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு படம் போடுறதுக்கு முன்னாடி நன்றின்னு ஒரு சில பேருக்கு போடுவாங்க. எந்த பகுதியில் போய் இவங்க வந்து படப்பிடிப்பு நடத்தினாங்களோ அவங்க உதவுனவங்க, இவங்களுக்கு நிதி கொடுத்தவங்க, இவங்கெல்லாம் நன்றின்னு போடுவாங்க. அதோட இசைஞானி இளையராஜா படத்தை பெருசா போட்டு ராகதேவன் இளையராஜாவின் இசையில் அப்படின்னு போடுவாங்க. இல்லைன்னா நீங்க தினத்தந்தி மாதிரியான அந்த நாளிதழ்கள்ல விளம்பரம் கொடுத்தா கூட அந்த படத்துக்கான அந்த பெட்டி செய்தியா போ அந்த அளவுக்கு போடுறப்ப ஒரு பக்கம் ஏறத்தாழ ஒரு மூலையில பெருசா ராகதேவனின் இசை மழையில் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அப்படி போட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த படம் முதல்ல வித்து தீந்துரும். அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விநியோகஸ்தர்கள் வந்து தயாரிப்பாளத்தை பெட்டியை வச்சுக்கிட்டு நிற்பாங்க. இந்த படத்தை உரிமையை எங்களுக்கு கொடுங்க, இந்த படத்தை உரிமையை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. அதுல தயாரிப்பாளருக்கு முதல் லாபம் என்ன அப்படின்னா, வட்டி இல்லாம முதல் சேர்ந்துரும். அதாவது யாருக்கிட்டையும் எந்த ஒரு பைனான்சியர்கிட்டையும் போய் பணம் வாங்குறங்கிற அவசியம் இல்லாம அவங்க கொடுக்குற பணத்தை வச்சு படத்தை எடுத்து முடிச்சுட்டு வட்டி கட்டாம வித்துருவாரு. அதுல ஒரு பெரிய லாபம் தயாரிப்பாளருக்கு கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரிதான் இசைஞான இளையராஜா பாட்டு அப்படின்னா நடிகர்களும் யோசிக்காம அவர் மியூசிக்கா அப்ப படம் வெற்றி அடைஞ்சிரும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அதாவது ஒரு காலகட்டத்தில் கவுண்டமணி செந்தில் ஒரு ட்ராக் மாதிரி, ரஜினிகாந்த் கமல்ஹாசன்னா ஒரு ட்ராக் மாதிரி. இவர் காலம் என்னன்னா காலம் முழுக்க ஏலத்தார கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரைக்கும் இதுதான் நிலைமை. அவர் படம் போட்டா விட்டு தீர்ந்துரும் அப்படிங்கிற வகையில தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த பாட்டுக்கு என்னங்க சிறப்பு? கருத்த மச்சான் பாட்டு கேட்ட உடனே இது டிஜே அப்படிங்கிறாங்க. ரீமிக்ஸ், ரீமிக்ஸ்லையும் அந்த டெம்போவை கூடுதலா கூட்டி அது உண்மையிலேயே அந்த ஜானகி அம்மா பாடின பாட்டா இல்ல ஜானகி அம்மா சின்னாயி மக பாடின பாட்டா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த பாட்டு பொட்டி ஜெயக்குதிரவன்னு புட்டிக்குச்சு மாமா அப்படிங்கையில நமக்கு இந்த குறவலையை அறுத்து போடும்போது கோழி கத்துற மாதிரி இருக்கும். ஜானகி அம்மா பாட்டு எவ்வளவு அழகா இருக்கும். ஆனா இது இது மாதிரியும் அந்த பாட்டை போட்டு வச்சிருக்காங்க. பொதுவாக ரீமிக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, இன்னொன்று ரீக்ரியேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதென்ன ரீமிக்ஸ் அப்படின்னா, ஒரு பாட்டுக்குள்ள அதே பாட்டை அப்படியே வச்சு கொஞ்சம் டெம்போவை கூட்டி அப்புறம் அதையும் தாண்டி கொஞ்சம் வேற ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்களை சேர்த்துக்கிட்டு பண்ணுவாங்க. இது ஏஆர் ரஹ்மான் ஒன்று ரெண்டு பாட்டில் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு யுவன் சங்கர் ஒன்று ரெண்டு பாட்டுல பண்ணியிருக்காரு. இது தேவை கருதி அவங்கள்ட்ட வாங்கிட்டு பண்ணுவாங்க. இப்போ அந்த வகையில தான் டியூட் படத்துல அப்படி ஒரு பாட்டு பண்ணது. அப்புறம் இந்த பாட்டுக்குள்ள என்னங்க சிறப்பு இருக்கு அப்படின்னா, தமிழ் சினிமாவில் இது ஒரு தனித்த அடையாளமான பாட்டு இந்த கருத்த மச்சான் அப்படிங்கிற பாட்டு. டிஜேல கேட்டீங்கன்னா இந்த பாட்டுடைய உண்மையான அந்த அசல் தன்மையை உங்களால உணரவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மாறுபட்ட பாட்டு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு வித்தியாசமான திரைப்படம். இந்த மாதிரி காட்சியை இன்னைக்கு எடுக்க முடியாது, அதுக்கான சூழல் இல்லை. என்னன்னா, அந்த படத்துடைய கதாநாயகன் கதாநாயகி ரெண்டு பேரும், கதாநாயகி இவரை காதலிப்பா, அவரு அந்த கமலையத்துல தண்ணி இறைப்பார். கமலையத்துல தண்ணி இறக்கி, இப்ப கமலையத்தும் கிடையாது, கமலையத்துல தண்ணி இறைப்பாரு. தண்ணி இறைக்கும் போது இந்த சேட்டை கதாநாயகி கதாநாயகன்ட்ட சேட்டை பண்றா. அவன் கருப்பு ஆளு, சேட்டை பண்றா. சேட்டை பண்றதை எப்படி காட்டுவார் அப்படின்னா, இந்த தண்ணி கமலயத்துல மாடு இழுத்துக்கிட்டு போகும்போது சால் அப்படின்னு ஒரு சில பகுதியில சொல்லுவாங்க, ஒரு சில ஊர்ல பத்தல் அப்படிம்பாங்க. கதாநாயகி அதுக்குள்ள இருந்து வருவா. அந்த அதுக்குள்ள வந்து அந்த தொலைவான்னு சொல்லுவாங்க, தண்ணி ஊத்துற இடம், அந்த இடத்துல அப்படி கிடக்கிறது மாதிரி காட்சி வச்சுதான் அந்த பாட்டே துவங்கும். இந்த பாட்டுல என்ன, அதாவது காட்சி வழியா இவ்வளவு சிறப்புகள் இருக்கு இந்த பாட்டுக்குள்ள. சரி, இந்த பாட்டுக்கு இசைஞான இளையராஜா பண்ண புதுமை என்ன? வரிகளை பத்தி நான் இதுக்குள்ள பேச போறது இல்லை. இளையராஜா பண்ண புதுமை என்ன அப்படின்னா, இந்த பாட்டு முழுக்க உருமி வந்துகிட்டே இருக்கும். உரிமையை காலங்காலமா எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, பொதுவா கிராமத்து கோயில் திருவிழாக்கள் இருக்குல்ல, அதுல வந்துட்டு உருமிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அப்படின்னா நம்ம ஆள் லேசா அப்படிம்பா, திரும்ப அப்படின்னு சொன்னா அவனும் அப்படிம்பா, அப்படின்னா உருமிக்கு ஏத்தது மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி மனநிலை இருக்கவன்லாம் ஜாமி ஆட ஆரம்பிச்சிருவான். உருமிக்கு பெரிய சிறப்பே என்னன்னா சாமி ஆட்டத்தை ஏற்படுத்துறது தான். அதுலயும் பறை ஒரு பக்கம், உருமி, தவில், பம்பை இதெல்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னு. இதே மாதிரி தான் உடுக்கை. இந்த உருமியை பெரும்பாலும் ஆரம்ப காலகட்டத்துல ஒன்னு ரெண்டு பாடல்கள்ல கே வி மகாதேவன் பயன்படுத்தியிருப்பாரு. அது கூட வேற ஏதாவது பொதுவான பாட்டுக்கு தான் பயன்படுத்தியிருப்பாரு. காதல் பாட்டுக்கு உருமியை யாருமே பயன்படுத்தலைங்க. முதல் முதலா காதல் பாட்டுக்கு இசைஞான இளையராஜா இந்த உருமியை பயன்படுத்தியிருப்பார். எப்படி பயன்படுத்தியிருப்பாருங்க ரொம்ப முக்கியமான விஷயம். பாட்டு முழுக்க உருமி இருக்கும். இங்க எந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கருத்த மச்சான் கஞ்சத்தனை எதுக்கு வச்சா, பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சா, அப்பப்போ எப்பப்போ, நீ இடையில அந்த உரிமை வர்ற அழகு இருக்கு பார்த்தீங்களா? இது முழுக்க அந்த பாட்டுக்கு பெரிய பலம் சேர்த்திருக்கும். அதுலயும் குறிப்பா நீங்க இடை இந்த ஒரு பாட்டுன்னா ஒரு வரிக்கு இன்னொரு வரிக்கு இடையில நீங்க ஒரு ஒரு பார் சொல்லுவாங்க, அதுல அரை பார் கால் பார் இருக்குன்னா அதுல இசைஞான இளையராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் அவர் மட்டும் இல்ல, எல்லா இசைக்கலை இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அந்த இடத்த அது சரி பண்றதுக்கு ஒரு வயலினோ இல்ல ஒரு ஸ்ட்ரிங்ஸோ இல்ல ஒரு புல்லாங்குழல் இல்ல ஒரு கிட்டாரு இல்ல ஒரு ஷெனாய் இப்படிதான் சேர்ப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா, இந்த பாட்டு முழுக்க அந்த அரைப்பார் கால் பார நிறைவு செய்யறதுக்கு கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான் இது முழுக்க போகும்.
கருத்த மச்சான்.
பாட்டு முழுக்க இன்னொன்னு இடைசை முழுக்க இந்த உரிமை வந்துகிட்டே இருக்கும். இந்த உரிமைக்கு இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? உரிமை அப்படின்னா நம்ம காலங்காலமா என்னதுக்கு சாமி ஆடுறதுக்கு அப்படின்னு சொன்னானா, ஆனா இந்த பாட்டை நீங்க கேட்டு பாருங்க, முழுக்க முழுக்க அது காமத்துக்கான பாட்டு மாதிரியே பண்ணியிருப்பாரு. காமத்துக்கான எத்தனையோ இசைக்கருவியை வேற வேற மாதிரி பயன்படுத்தின மனுஷன் இந்த பாட்டுக்கு காமத்துக்கான அப்படியான ஒரு கணக்கை பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு சிறப்பு இருக்கு. இந்த உரிமையில சும்மா இழுக்கிறது ஒண்ணு. இந்த பாட்டுக்குள்ள என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, உரிமையை தட்டி வாசிக்கிறது. இந்த அந்த உரிமை வாசிக்கிற குச்சி மட்டும் வித்தியாசமா இருக்கும். கிட்டத்தட்ட வில் அரை பகுதியா வளைஞ்சது மாதிரி இருக்கு அந்த உரிமை வாசிக்கக்கூடிய குச்சி. இதை அதை இழுப்பாங்க, இழுத்தா தான் அந்த சவுண்டு வரும். ஆனா இதுல என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, உரிமையை ஒரு தட்டு தட்டு இழுக்கிறது, டக் டட்டு அப்படி வரும். அது வர்றப்ப இது ஒரு பெரிய அழகு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க தமிழ் சினிமாவுல காதலுக்குன்னு உரிமைய, காதல் மட்டும் இல்ல காமத்தோட சேர்த்த அந்த கிண்டலுக்கும் உரிமையை முதல் முதலா பயன்படுத்துறது இசைஞானி இளையராஜா இந்த படத்துல. அதுக்கு பிறகு காதல் படத்துல ஒரு பாட்டு வந்திருக்கும். வேற யாரும் உரிமையை இப்படியான ஒரு பயன்பாட்டோட பயன்படுத்தல. இந்த பாட்டுக்குள்ள இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கமல ஏத்து வரும். இந்த கமல ஏத்து அந்த பூட்டக்கண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த ரவுண்டா இருக்கும், சுத்திக்கிட்டே இருக்கும். அது இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு தெரியாது. அது சுத்தி வரும்போது அந்த கொட்டாங்குச்சி வயலினை பயன்படுத்தியிருப்பாரு. ரொம்ப சரியா அது பொருந்தி இருக்கும். அந்த அளவுக்கு வித்தியாசமான இசைக்கருவிகளோட இணைந்த பாட்டு. இந்த பாட்டுல இன்னொரு சிறப்பு இருக்கு, எவ்வளவு வேணாலும் சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமா பேஸ் கிட்டார் இருக்கும். பேஸ் கிட்டாருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இசைஞான இளையராஜா பல பாடல்கள்ல பேஸ் கிட்டாரை பயன்படுத்தியிருப்பாரு. இந்த பாட்டுக்குள்ளையும் பயன்படுத்தியிருப்பாரு. மற்ற பாட்டுல இசைஞான இளையராஜா பேஸ் கிட்டாரை பயன்படுத்தினதுக்கும் இந்த பாட்டுல பேஸ் கிட்டார் அவர் பயன்படுத்துறதுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? பேஸ் கிட்டாரை கொஞ்சம் இறக்கி வாசிங்க அப்படின்னா உரிமையோட ஒட்டும். நீங்க இது அந்த பாட்டை தனியா ஹெட்போன் போட்டு நீங்க கேட்டு பாருங்க. அந்த பேஸ் கிட்டாரும் அந்த உரிமையை ஒட்டுறது இருக்கு பார்த்தீங்களா, அது அவ்வளவு அழகா பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் வந்துட்டு இந்த மனுஷன் மூளையில மட்டும் எப்படி உதிக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு வித்தியாசமான பாட்டு. இப்படி உள்ள ஒரு அழகான வித்தியாசமான பாட்டை தான் அனிருத்து கொதறி கொலை எடுத்து நாசம் பண்ணி வச்சிருப்பாரு. அது பொதுவா அனிருத்து சம்பாதிக்கிறதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு பாட்டை கொதறதுக்கு எந்த உரிமை இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பாட்டு வந்த பிறகு நிறைய பேர் இதே கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதை விட்டுட்டு உண்மையான ஒரு இசை ரசிகனுக்கு தேனா இருக்கக்கூடியது எந்த பாட்டுனா, இசைஞான இளையராஜா அப்படியே போட்ட அந்த கருத்த மச்சான் அப்படிங்கிற அந்த பாட்டு தான். இப்போ அந்த பாட்டை நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் வேற வேற விஷயங்கள் தோணலாம். அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.